நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம் தேவாமிர்தம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் வெறுமாலயம் வெறுமாலயம். நாராயணா என்னும் பாராயணம். படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே. படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே. துணையாவதவ சங்க சக்கராயுதம் தொழுவார்க்கு அருள்கின்ற திருவேங்கடம் திருவேங்கடம். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். சித்தி அளித்தொரு முக்தி கொடுத்திட சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் யாவரும் வேண்டிடம் சேர நினைத்த மலை. சித்தி அளித்தொரு முக்தி கொடுத்திட சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் யாவரும் வேண்டிடம் சேர நினைத்த மலை. தத்துவ வேதம் உரைத்தது சாரதி நித்தம் வாழுமலை, தத்துவ வேதம் உரைத்தது சாரதி நித்தம் வாழுமலை. தாயினும் இனியவன் தூயவன் மாயவன் ஆளும் ஏழுமலை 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 ஏழுமலை. ஓ, டேப் இருக்கணும்னா சரிப்பா.